Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் மோடி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பேச்சுவார்த்தை. டெல்லி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், அவசரமாக தரையிறக்கம். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல், எழுபது பேர் பலி. இஸ்ரேலிய தாக்குதலில் ஆறு அணு விஞ்ஞானிகள் பலி. ஈரான் பதிலடி. அமெரிக்கா என்ன செய்யப் போகின்றது? கொடூரமான மரணங்களுக்கு முற்றுப்புள்ளி. ஈரானுக்கு ட்ரம்ப் மறைமுக எச்சரிக்கை. பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு நீர் போகாது. இருநூறு கிலோமீட்டர் கால்வாய், பன்னிரண்டு சுரங்கம். சிந்து நதியில் இந்தியா கேட். பிரான்ஸ் வெளியுறவுத்துறை மந்திரியுடன் ஜெய்சங்கர் சந்திப்பு. இஸ்ரேல் மீது நூறு ட்ரோன்களை ஏவிய ஈரான் ஆபரேஷன் ரைசிங் லயன் தாக்குதலுக்கு பதிலடி. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஈரான் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. அதேவேளை அணு ஆயுதத்தை உருவாக்க ஈரான் முயற்சித்து வருகின்றதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி வருகிறது. ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கினால் தங்கள் நாட்டுக்கு பேராபத்து என்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கருதுகிறது. இதனால் ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு நடவடிக்கையை தடுக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் அமெரிக்கா சேர்ந்து நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இதனிடையே அணு ஆயுத தயாரிப்பை கைவிடும்படி ஈரானிடம் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்திருக்கின்றது. இதனால் குறுக்கு வழியில் ஈரானை ஜெயிப்பதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் திட்டம் போட்டு வருகிறது. அதேவேளை அணு ஆயுத தயாரிப்பிற்கான முக்கிய மூலக்கூறான யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் அதிகரித்திருக்கின்றது. தற்போதைய நிலவரப்படி பதினைந்து அணு ஆயுதங்களை தயாரிக்கும் அளவுக்கு ஈரான் யுரேனியம் செறிவூட்டியதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் இறுதி கட்டத்தை எட்டிய நிலையில் இன்று அதிகாலை ஈரானின் பல்வேறு பகுதிகளில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் திடீர் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஈரானின் அணு உலை, அணு ஆராய்ச்சி மையங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகள் உட்பட பல்வேறு இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஈரான் பாதுகாப்பு படை தளபதிகள், ஈரான் அணு விஞ்ஞானிகள் பலர் உயிரிழந்திருக்கின்றனர். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் பெரும்பாலானவர்கள் பொதுமக்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் ஈரான் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இஸ்ரேல் ஈரானிடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இதனிடையே ஈரானில் உள்ள அணு உலைகள், அணு ஆராய்ச்சி மையங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகள் உட்பட பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் இன்று அதிகாலை வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது.
இந்த தாக்குதலில் ஈரான் அணு விஞ்ஞானிகள் உட்பட எழுபது பேர் பலியானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் பிரதமர் மோடியை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அப்பொழுது மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றம் குறித்து பிரதமர் மோடியிடம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகு எடுத்துரைத்திருக்கின்றார். இதையடுத்து பதற்றத்தை குறைத்து அமைதி மற்றும் நிலைத்தன்மைக்கு வழிவகுக்கும்படி நெத்தனியாகுவை பிரதமர் மோடி வலியுறுத்தியிருக்கின்றார். தாய்லாந்தின் பூகெட் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து டெல்லிக்கு இன்று காலை எட்டு மணி அளவில் இந்திய நேரப்படி ஏர் இந்திய விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றிருக்கின்றது. இந்த விமானத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறு பயணிகள் பயணம் செய்திருக்கின்றனர். இதனை அடுத்து பூகெட் சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள குளியலறை ஒன்றில் சுவரில் டெல்லி சென்ற விமானத்திற்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மிரட்டல் குறித்து விமான பைலட்டுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கிய பிறகு பாதுகாப்பு பணியாளர்கள் நூற்றி ஐம்பத்தி ஆறு பயணிகள் மற்றும் பணியாளர்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். மிரட்டல் குறித்து தகவல் அறிந்து வெடிகுண்டு நிபுணர்கள் விரைந்து சென்று விமானத்தில் சோதனை நடத்தியிருக்கின்றனர். இந்த தீவிர சோதனையை அடுத்து விமானத்தில் எந்த வெடிகுண்டும் இல்லை எனவும் இது புரளி எனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் விமானத்தில் பயணித்த நூற்றி ஐம்பத்தி ஆறு பயணிகளிடையே பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் போருக்கு மத்தியில் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறு ஈரானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள், இராணுவ அலுவலகங்கள், இராணுவ தளவாடங்கள், உற்பத்தி நிலையங்கள் உள்ளிட்டவை மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கடும் தாக்குதலை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் அணு ஆயுதத்துக்கு எதிரான ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் வெள்ளிக்கிழமையில் மீண்டும் ஈரானுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரானை அழைத்த டொனால்ட் ட்ரம்ப் தனது வலைத்தள பக்கத்தில் ஈரானுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைத்தபோது அவர்களுக்கும் வாய்ப்பு அளித்தேன். ஒப்பந்தம் மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வற்புறுத்தினேன். இருப்பினும் அவர்களால் அதனை செய்ய இயலவில்லை. மேலும் உலகில் சிறந்த மற்றும் மிகவும் ஆபத்தான இராணுவ ஆயுதங்களை அமெரிக்கா தயாரிக்கின்றது என்றும் அமெரிக்காவை விடவும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அதிகளவில் தயாரிப்பதாகவும் கூட மறைமுக எச்சரிக்கையாக கூறினேன். என்ன நடக்கும் என்பதை அறியாமல் பேசிய சில ஈரானிய தீவிரவாதிகள் தற்பொழுது உயிரிழந்து விட்டதாக தீவிரவாதிகள் என உயிரிழந்தவர்களை சுட்டிக்காட்டி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பெரும் மரணங்களும் அழிவும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே திட்டமிட்ட தாக்குதல்கள் இருப்பதாலும் இன்னும் கொடூரமான மரணங்கள் நிகழ உள்ளன. இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இன்னும் நேரம் உள்ளது.
அனைத்தும் அழிந்து மிச்சமில்லாத ஒன்றாக ஆவதற்கு முன்பதாக அவர்கள் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும். முன்னொரு காலத்தில் ஈரானிய பேரரசு என்று அழைக்கப்பட்ட நாட்டை காப்பாற்ற வேண்டும். தாமதமாவதற்கு முன்னதாக ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். ஈரான் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் போர் தொடுத்துள்ள நிலையில் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரானை ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். ஈரானுடனான இஸ்ரேலின் போரில் அமெரிக்காவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் போர் குறித்து தனக்கு முன்னரே தெரியும் என்று செய்தி ஊடகத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற அண்மை காலமாக அவர் எடுக்கும் சில நடவடிக்கைகள் முட்டாள்தனமானதாகவே காணப்படுகின்றது. இதனால் அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் பாரிய அடியும் விழுந்திருக்கின்றது. ட்ரம்பும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் நெருங்கிய நண்பர்கள் என்பது உலக நாடுகள் அறிந்தது. இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை, பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை தெரிவிக்க அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் நேற்று பிரான்ஸ் பயணமாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் அந்நாட்டு அதிபர் இம்மானுவேல் மேக்ரோனை சந்தித்துள்ளதாகவும் இதனைத் தொடர்ந்து இன்று அவர் பிரான்ஸ் வெளியுறவுத்துறை மந்திரி ஜீன் நியல் பெரோட்டை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை, இந்தியா பிரான்ஸ் உறவு, வர்த்தகம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து வெளியுறவுத்துறை மந்திரிகள் ஆலோசனை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இன்று அதிகாலை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், இராணுவ தளங்கள் மீது ரைசிங் லயன் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. ஈரானின் நாட்டன்ஸ் அணுசக்தி செறிவூட்டும் மையம் மற்றும் அணு ஆயுத திட்டத்தில் ஈடுபட்டுள்ள விஞ்ஞானிகள் இருக்கும் இடம், பாலிஸ்டிக் ஏவுகணை திட்ட தளங்கள் ஆகியவற்றை தாக்கியதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் இருப்புக்கு அச்சுறுத்தலை நீக்கும் வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்றும் அவர் சூளுரைத்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேல் மீது அதிரடியாக நூறு ட்ரோன்களை ஏவியிருக்கின்றது. வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் இந்த ட்ரோன்களை இடைமறிக்கும் பணியில் இஸ்ரேல் இராணுவம் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனை தடுப்பதற்கு இஸ்ரேல் திணறி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னெச்சரிக்கையாக இஸ்ரேல் வான்பரப்பு மூடப்பட்டு நாடு முழுவதும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் வான்பரப்பும் மூடப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் தாக்குதலில் ஈரான் புரட்சிகர காவல்படை தலைவர் ஹொசைன் சலாமி, ஈரானிய முப்படை இராணுவ தளபதி முகமது பாகேரி உட்பட பல உயர் இராணுவ அதிகாரிகள் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. ஈரானிய அரசு தொலைக்காட்சியின் அறிவிப்பின்படி இந்த தாக்குதலில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது ஐம்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் ஈரான் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.